ஆறு முகமே எனக்கு ஐயா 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 சொன்ன வார்த்தை பையா இதில்லாம பையா குறுக்கு வந்தேன் ஐயோ. விட்டாய் விட்டாய் ரூபம் தந்தாய் வண்டி மாடாரம் தேடி சென்றாய் அவன் கொடுத்தான் நானும் சில மாமரம் வாங்கி உண்டாய். அசுத்த குப்பை மேடு ஐவர் வாசிக்கும் வீடு எலும்பு கூடு யாருக்கும் உதவாத இந்த கூடு.
ஐயா வணக்கம்.
மகளமுண்டாகட்டும் கலந்தாங்கள் அமர்ந்துள்ள கற்பவிருக்கம் போன்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்டனாக விளங்கி வரும் ஆதி சிவன் ஆறு தீப்பொறியாகி
போன்ற விளங்க வரக்கூடிய ஆ ஆகி
கார்த்திக பெண்களை பாலறிந்து ஆதி சக்தியினால் ஆறுவரும் ஒருவரும் ஆகி ஆறுமுகம் பனிரெண்டு கரத்தோன் சரவணபவ என்று பெயர் படைத்து வள்ளி தெய்வான சமேதரனாக அமர்ந்திருக்கக்கூடிய இப்பேற்பட்ட சபையில் வந்தேன்.
பாலறிந்து ஆகி ஆ பெருபடுத்த ஆ கூடிய
இப்போது புரிந்து கொண்டாயா?
விளக்கமா சொன்ன புரிந்து கொள்ளும்.
தில்லியாகிய அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் இருவருக்கு இருவருக்கு மூத்தோன் நடுநாயகன் என்ன நாயகன்?
ஆண்டு வரக்கூடிய அர்ஜுனுக்கும் தேவிக்கும் மூர்த்தோன் நல்லூர் நட்டுநாயகன் அர்ஜுனன் பர்குணன் பார்த்தேன்.
அர்ஜுனன் அர்க்குணன் பார்த்தேன்.
என்னத்த போய் பார்த்தீங்க? என்னத பார்த்த? என்னதுங்க பார்த்தீங்க?
என்னத்தா
பார்த்த
இப்படி வா.
இது உனக்கு உதவும்.
ஏன் நீ வணக்கம் ஐயா, வணக்கம்.
கேளு ஊன்னு கேட்ட கம்னு
வணக்கம்.
ஆ ஐயா, என்னதுக்கா உக்காலத்தை பாத்தியா, ஓயாலத்தை பாத்தியா?
டேய், என்னத்த பார்த்தேன்? எல்லா ஆட்டக்காரனும் சொல்றான்.
மரே.
நக்கர நாய்க்கு செக்குக்கு சிவானுக்கு வித்தியாசம் தெரியாதுன்னு சொல்லுவோம். டேய், பார்த்தேன் என்றால் எல்லா தெருக்கூத்தாடியும் எழுதுறோம் முதல் தாய் முகத்தை பார்த்த வண்ணமாக பிறந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ ஆ ஆ பிறந்து ஆ ஆ
அதுதான் இல்ல. ஒரு குழந்தை ஜனன காலத்திலேயே தாயார் எப்படி படுத்திருப்பாங்க?
ஆ எப்படிங்க எப்படி படுத்திருப்பாங்க?
எப்படி படுத்திருப்பாங்க? அல்லாத பாவனையாக படுத்திருப்பார்.
மல்லாத்தான் மல்லாத்தான் படுத்திருப்பாங்க.
குழந்தை பிறக்கும் போது எந்த குழந்தையும் தெரியும், மாடு கன்று முதல் மானிட வரை
ஆ வர்றை.
டேய்.
பூமியை கவர்ந்த வண்ணமாக ஏ அன்னையே பூமாதேவி அரும் குடலிலே இருந்து செருங்குடல் வழியாக சென்று பெருங்குடலிலே இருந்து பேதமையாய் தாய் வயிற்றிலே இருந்து வருகின்றேன்.
ஆ பூமாதேவி ஆ சென்று இருந்து வருகிறேன்.
என்னால் ஏதாவது துன்பம் நேரிட்டால் சீக்கிரமா இந்த பூமிக்குள்ள ஈர்த்துக் கொள்ளாதே அப்படி என்று இரு கரத்தை கூப்பி பூமியை தொட்டு வண்ணமாக குழந்தையான பிறக்கும்.
ஆ நேரிட்டாலும் ஆ ஆ ஆமா ஆ பிறக்கும்.
எல்லாரும் தாய் முகத்தை அப்படி பிறந்ததுன்னா எப்படி அம்மா முகத்தை பார்க்கறது?
ஆ அது எப்படிங்க பார்க்க முடியும்? பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது இல்ல.
ஆ ஆ
அதனால் நான் பிறக்கும் போது எப்படி பிறந்தேன்?
எப்படி?
தேவ தேவலோகத்திலேயே முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிமார்கள், திருவிடற்கமுடைய சித்தி வித்த அஷ்டத்துக்கு மாலைகள் சிவபெருமானத்திலே குந்துமாதேவி வயிற்றிலேயே காதிப்பன் பிறக்கப் போகிறார்.
ஆ தேவர்கள், ரிஷிமார்கள், அவர்கள் ஆ
அப்படி என்று ஆகாயத்திலே இருந்து நான் பிறக்குவதை எதிர்பார்த்த வண்ணமாக இருந்தார்.
ஆ
நான் பிறக்கும் போது கவர்ந்த வண்ணமாக இருந்த நான் உண்டாய்
இருந்தார். ஆ இருந்த பிறந்து
நான் பிறக்கும் போது ஆகாயத்திலிருந்து தேவர்கள் எல்லாம் பூமாரி பொய்தார்கள்.
ஆ ஆ
தேவவிரதன் என்று பெயர் படைத்தோன்.
ஆமா ஆ
அப்படி கவர்ந்த வண்ணமாக பிறக்காமல் படிக்கு பார்த்த வண்ணமாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ பீமன், அர்ஜுனன்.
குந்தமாதேவிக்கு தர்மன், பீமன், அர்ஜுனன் இந்த ரெண்டு பேரும் குந்தமாதேவிக்கு பிறகணும்.
ஆ
சிற்றண்ணா ஐயா மத்ராதேவிக்கு பிறந்தார்கள்.
ஆமா.
யாராரு?
யார் யாருங்க?
நகுல சகாதேவர்கள்.
நகுல சகாதேவர்.
இருவரையும் பிரித்து பார்க்காமல் படித்து ஒரு தாய் பிள்ளையாக கருதி ஐந்து பேர் ஐவராஜாக்கள் என்று.
ஆமா. ஆ ஆமா.
தம்பி என்றால் முதல் கூடும், அண்ணா என்று அழைத்தால் கூடாது.
ஆமா. கூடாது.
அதற்காக வேண்டி ஐவராஜாக்களுக்கு குந்தமாதேவி பிள்ளையாக அல்லவோ பாவித்து வருகிறோம்.
ஆ ஆமா.
அப்படி இருக்கின்றபடியினால் இந்த தினத்திலேயே அதி விரைவில் நாங்க இருக்கக்கூடிய எங்க இருக்கிறோம்?
ஆ ஆ ஆ எங்க இருக்கிறீங்க?
பாவி துரிய நாடு அவன் பாவி துரிய நாடு ஆதி
ஆமா.
துரியோதனன் இளமையிலே இருந்து
ஆ விதம்.
செய்யாத கொடுமைகள் எல்லாம் செய்தான்.
ஆமா.
நடக்கின்ற வயலில் நச்சமொழி நாட்டினான்.
நாட்டினார்.
குளிக்கின்ற ஜாத்தியை கூறுசி விட்டான்.
பூர்வசியை வைத்தார்.
உண்ணுகின்ற சாதத்திலே விஷத்தை கலந்தான்.
விஷத்தை கலந்தார்.
அரக்கு மாளிகை ஏற்படுத்தி, அரக்கு மாளிகைன்னா என்ன மாளிகை?
ஆமாம். என்னதுங்க?
கற்பூரத்தால் கடகால் எழுப்பி அரக்கு மெழுகு பொங்கல்யம் சரபத்தி என்று சொல்லக்கூடிய நெருப்புக்கு பகையான பொருள் என்னவோ சூறாக அமைத்து தேவசிப்பி என்று சொல்லக்கூடிய மயன் மூலமாக அரக்கு மாலை ஏற்படுத்தினார்.
ஆமா. கொங்கல்யம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஏற்படுத்தினார்.
அந்த அரக்கு மாலை ஏற்படுத்தும் போது என் சித்தப்பாராய் விளங்கி வரக்கூடிய விதர்ண மகாராஜர் கண்டார்.
ஆ ஆ விதர்ண மகாராஜா ஆ
துரியோதன வஞ்சமாக செய்கின்றார். ஐவராஜாக்கள் இறந்து போய்விடுவார் என்று என்னவோ அதுல ஒரு சூத்திர துணை அமைத்து சுரங்கப்பாதை ஏற்படுத்தி இடும்பாவனத்தில் ஏறும்படி செய்தார்.
ஆ ஆ ஆ ஏற்படுத்தி ஆமா.
இது தெரியாமல் படிக்கு எங்களை புரோஜன மந்திரி விடுத்து பாண்டு மகாராஜன் சொர்க்க சேரவில்லை.
ஆ ஆ விடுத்து ஆமா.
உங்களுக்காக நதியிலே ஓரமாக நகரமைத்து கொடுத்திருக்கின்றேன்.
ஆ ஆ இருந்து ஆ ஆமா.
அந்த வீட்டிலே இருந்து ஈமச்சடங்களை முடித்து வா என்று அல்லவோ துரியோதனன் கட்டளை இட்டான். என் அண்ணனாகிய தர்மம் நம்பி அப்படியே சென்றோம்.
ஆ ஆ ஆ
அரக்க மாளிகையிலே ஐவராஜாக்களும் தாயாகிய குந்தமாதேவியோடு ஆறு பேர் குறைக்க ஆரம்பித்தோம்.
இருந்து
என் அண்ணனாகிய வீமனுக்கு இதுல ஒரு சந்தேகம்.
ஆ
எப்பயுமே சொல்லுவாங்க, முருட்டு குணம் இருக்கிறவனுக்கு புத்தி இருக்காது புத்தி இருக்காதும்பாங்க.
ஆ ஆமா.
சாதாரணமா ஒருவனுக்கு குணம் மாறாது.
ஆமா.
அப்படி மாறிய குணம் ஆத்திரத்தை தான் வரும்.
ஆ
அவன் செய்த கொடுமை உனக்கு தாங்க முடியல, அதனால தான் ஆத்திரம் வரும்.
ஆமா.
அப்படி எதிர்பார்த்த வண்ணமாக இருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ தட்டி பார்த்தார்.
லேசாக நாங்கள்லாம் உறங்கும் போது தூணான இப்படி தட்டி பார்த்தார். இப்படி தட்டி பார்த்த உடனே போல் சத்தம் கேட்டது.
ஆ ஆ ஆ விட்டாரு.
இது என்னடா போல் மாதிரி இருக்குது, தூணு கெட்டியா இல்லைன்னு காலால ஒரு உத விட்டாரு. விட்டா சுரங்க பாதை தெரிகிறது.
ஆ
நமக்கு ஏதோ தீங்கு நேர போகிறது, இதனால் இது வீரம் வரும் அப்படி என்று எங்களை நாள் வரையும் தாயாகிய குந்தமாதேவியும் பார்வையாலும் தோல் மேலும் சுமந்து இடும்பாவனத்தில் சென்றார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ கொண்டு சென்றார்.
அங்க தீ வச்சவன் யாரு?
யாருங்க?
துரியோதனத்திலேயே மந்திரி அவரோடு உறங்கினான்.
ஆ ஆ ஆ ஆமா.
தீ வச்ச உடனே மந்திரி தான் இறந்தான். உடனே இடும்பாவனம் வந்தோம்.
ஆ
இடும்பாவனத்திலே வந்து பக்காசுரனை கொன்றோம்.
ஆ ஆ
மும்மலக்கல்லியா விளங்கி வரக்கூடிய கமலக்கன்னி அண்ணன் ஆகிய தர்மனுக்கு திருமணம் செய்யாமல் இருப்பேன்.
ஆ ஆ ஆமா.
என்ன மரத்தை கட்டுறோம்?
என்ன மரங்க?
அது என்ன மரம் சொல்லு?
என்ன மரம்?
டேய், முருங்கை மரம்.
ஓ, ஆமா.
தர்மருக்கு முடிசூட்டிய காரணத்தினால் கல்யாண முருங்கை என்ற பேர் கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
அதன் பிறகு கமலக்கன்னியை பீமனுக்கு திருமணம் செய்து வைத்தோம். அங்கிருந்து வாரணாவதம் வந்தோம்.
ஆமா.
வாரணாவதத்தில் என்ன நடக்குது?
என்ன நடக்குது?
அங்கே பக்காசுரன் என்ற ஒரு அரக்கன் ஒரு நாளைக்கு ஒரு வண்டி மேல அல்லவோ சாதமானதை கொட்டி அந்த சோத்தை வண்டி மாடு ஆளு சட்டா போவாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு அனுப்பிச்சிருவான்.
ஆ ஆ ஒரு வண்டி சோறு, ஆ ஆ ஆமா.
அப்படி அல்லவோ வாரணாவதத்தில் நாங்கள் சென்று இருக்கும் போது அந்த வீட்டிலேயே அன்னைக்கு சாப்பாடு உள்ளவர் வயதான கிழவி, அவருக்கு ஒரே ஒரு பேரன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரே ஒரு பேர.
என்ன செஞ்சுட்டா பேரனை அனுப்புறதுக்கு மனசு வரல, அழுது கொண்டிருந்தான்.
ஆ வரல. ஆ
உடனே பார்த்தா சரணாகிய தர்மன், அன்னையே பசியார சாதம் கொடுத்தாய், உன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொள்கிறோம்.
பார்த்தா ஆ ஆ ஆ ஆ
நாங்க அஞ்சு பேர்த்துல ஒருத்தன் செத்தாலும் பரவாயில்லை, நான் என் தம்பி இருக்கிறான், இவன் போயிட்டு வருவான்டா.
பரவாயில்ல. ஆ ஆ ஆ
வேணாம்பா, நீங்க எந்த ஊரோ எந்த தேசமோ தெரியாது, வயத்து பிழைப்புக்காக வந்திருக்கின்றீர்கள், உங்களை ஒருவனை இறை கொடுப்பதற்கு நான் அறியவில்லை, என் விதி எப்படியானால் ஆகட்டும் அப்படி என்ற அம்மனோடு எங்க அண்ணன் பொறுக்கவில்லை.
தெரியாது. ஆ ஆ ஆ ஆ ஆ
வீமன் எப்ப போனான்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தான்.
ஆ
வீமன் இடத்துல வண்டியை பூட்டி மாட்டையை அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆமா.
போன உடனே பகாசுரன் வந்தான்.
ஆ ஆ எப்படி?
எப்படி போறாரு? இப்படி காட்டுறது
ஆ
போட்டுக்கிட்டு இவரு போடுறது.
கையா சூடு காட்டி காட்டி இவரு போட்டுக்கிட்டு ஆ
அவனுக்கு கோபம் அதிகரித்து போட்டுக்கிட்டு சாப்பாட்டை பூரா இவரு சாப்பிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் கோபம் வந்து அவரோடு யுத்தம் செய்ய வந்தார். ஒரே அடியாக அடித்து பக்காசுரனை கொன்று வண்டியில தூக்கி போட்டு வண்டி மாட்டோடு திரும்பி வரும்போது ஊர் ஜனங்களை பார்த்தது.
வரும்போது
அடாடாடாடா, இந்த கேள்வி ஊருக்கு மோசம் வந்து விட்டதே, இவன் பேரனை அனுப்பியிருந்தால் சூரனானவன் நகருக்குள் வரமாட்டான் அப்படி என்று கிரமத்தோடு ஊர் ஜனம்லாம் ஓடுது.
ஆமா. ஆ வரமாட்டார். ஆ ஓடுது.
எங்க அண்ணனும் சேர்ந்து ஓடுறாரு.
ஆ
இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு?
என்னங்க?
இந்த கதை சொல்லிட்டு வரத எதுக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்க.
எதுக்குங்க?
ஊர்ல ஒரு ஆள் பேசுறது பேச்சு கிடையாது.
ஆமா ஆமா.
என்ன பேச்சு கிடையாது?
ஒரு ஆள் பேசுறது பேச்சு இல்ல.
ஊரடைந்து பேசினால் உண்மையான உழைக்கு அரிசி வருமா?
ஆமா.
ஊர் வாயில் வெய்யாது, உணவாய மூடிடலாம்.
வியாத. ஆ முடியாது முடியாது.
ஊர் வாய மூட முடியும்? முடியாது.
ஆ ஆ ஆமா.
அப்போது தர்மனும் சேர்ந்து ஓடினார். வரக்கூடியவன் வீமன் என்று தர்மருக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனா ஓடினார்.
ஆ என்ன கேக்குறீங்க?
நானும் கூட ஓடி என்ன கேக்குறேன், ஏன்னா என்னன்னா அநியாயமா இருக்குது.
ஆ ஆ
சூரனாவது அண்ணனை கொல்றதாவது, ஏன்னா இப்படி ஓடுற?
ஆ ஆ
வரக்கூடியவர் அவர் ஏஞ்சி கத்துறாரு, அண்ணா ஓடாத நில்லுங்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆமா.
ஏ சூரனாண்டா வாடான்னு ஓடுறாரு. அவர் தான் சொன்னாரு, ஊடு ஓடும்போது ஒக்க ஓடு, நாடு ஓடும்போது நடுவில் ஓடி விடுறான் அப்படி தெரிவித்தார்.
நடுவுல ஓடிவிடு. ஆ
அப்புறம் அவர் கூப்பிட்டாரு.
ஆ
எங்க அண்ணன் கூப்பிட தெரிஞ்சு நின்று ஊர் மக்கள்லாம் சிபேட் சம இருந்தோம்.
ஆ எங்க போறீங்க?
அங்கிருந்து எங்க போறோம்? என்ன ஊர் சொல்லுப்பா பண்ணி வேணாம்.
என்ன ஊருங்க?
பாஞ்சால தேசம்.
பாஞ்சாலம் தேசத்திலேயே பாஞ்சாலிக்கு ஐம்பத்தஞ்சு தேசராசர்கள் யாவற்றமானவர்களுக்கும் நிருபம் அனுப்பி ஐவர் ராஜாக்கு அரக்க வாழ்கிற இறந்து போய்விட்டார்
ஆ ஆ ஆ ஆ ஆ இறந்து போய்விட்டார்
அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
பாஞ்சால மன்னன் விசிரமித்திருந்தார்.
ஆமா.
பாஞ்சாலி விசிரமித்திருந்த இளமையிலிருந்து அர்ஜுனன் தான் மணக்க வேண்டும் என்று இருந்தான்.
ஆமா. ஆ ஆ என்ன செய்யறாங்க?
அப்பேற்பட்டவளுக்காக வேண்டி யார் உபதேசம் செய்கிறார்? வேதிவாசத்துக்கு விசாரணை செய்தார்.
ஆமா.
அடே பாஞ்சால மன்னா, யாதொன்றுக்கு மஞ்சாதே, ஐவராஜாக்களை கண்டுபிடிக்க வேண்டுமானால் உன் மகளாகிய பாஞ்சாலியை திருமணம் செய்தவர்கள் உன் மகள் கூட பிறந்த வில்லையானது வைத்து யார் வில்லையானது வளைத்து மஞ்சள் நீர் பார்த்த வண்ணமாக அறுபது அடி உயரத்திற்கு கூடிய மட்டத்தை யார் அறுக்கின்றார்களோ அவருக்கு பெண் தருவேன் என்றளவோ படை சாத்திருந்தார்.
பாஞ்சாலம் அண்ணா அஞ்ச வேண்டாம். ஆமா. ஆ ஆமா. ஆ வளைத்து பார்த்த வண்ணமாக அறுக்கிறாரோ ஆ ஆ
ஐம்பத்தி அஞ்சாவது ராஜன் வந்து அமர்ந்திருந்தார்.
ஆ அமர்ந்திருந்தார்.
துரியோதனன் வந்து அமர்ந்திருந்தார். உடனே நான் போனோம்.
ஆ ஆ
ஒவ்வொருத்தரா எடுத்து எல்லாம் தூக்க முடியாத விட்டவன் எத்தனை பேரு புரிந்து பார்த்தா அந்த ரூபத்திலே சென்று அங்கு அமர்ந்திருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போது ஜனநாயக தர்மம் எழுந்தார். எக்குலத்தோரும் இல்லை வளைக்கலாமா அல்லது சத்திரம் மட்டும்தான் வளைக்கிறோமான்னு கேட்டான்.
ஆ வளைக்கலாமா?
சபை என்பது பொதுவு, கோவில் என்பது பொதுவு, குளம் என்பது பொதுவு, இப்பேற்பட்ட பாடசாலை என்பது பொதுவு.
பொதுவு, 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 ஆ பொதுவு, கிடையாது.
இதில் பேதம் எதுவும் கிடையாது. யார் விளத்த வளர்த்த போதிலும் சரி, எக்குலத்தால் இறந்த போதிலும் சரி, என் மாவட்டத்தாருக்கு இஷ்டம் என்று தளபதி யாரு?
ஆமா. ஆ ஆ யாருங்க?
பாஞ்சால மன்னனுக்கு மாமன் யாரு? என்ன பேர் அவனுக்கு?
யாருங்க?
துஷ்டதெய்வனை கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எடுத்து ஆ
அப்படி தளபதியானவர் யாதொன்றுக்கும் குறை கிடையாது, யார் வேணா வளைக்கலாம் என்றார். உடனே நான் சென்றேன். பிள்ளையான ஈசாக எடுத்தேன். பட்டத்தை பார்த்த வண்ணமாக மஞ்சள் நேரை பார்த்து மச்சத்தை எடுத்தேன்.
அடித்து ஆ எழுந்தார்.
பாஞ்சாலை கரம் பிடித்தேன். துரியோதனன் எழுந்தான்.
ஆ
அந்த பாஞ்சாலி ஒரு அந்தனர் கைப்பிடிக்கலாமா அப்படி என்று கோபம் பிரவேசித்து என்னோடு யுத்தம் செய்வதற்காக எழுந்து நூறு பேரை கிளம்பினானுவ.
ஆமா. ஆ ஆ எழுந்து ஆ
உடனே ஒரு தூணமரமா எங்க அண்ணன் உட்கார்ந்திருந்தாரு.
உட்கார்ந்து இருந்தாரு.
ஒரு பண்டகால புடிச்சு ஆட்டி ஒரு சோயிட்டு சோயிட்டு முடிஞ்சாம் பாரு.
ஆ ஆ ஆ
முதல் வருஷம் அஸ்தினாபுரத்துக்கு துரியோதனன் போயிருந்தான்.
ஆ
பாஞ்சாலி திருமணம் செய்து எங்களுக்கு எல்லாம் இருக்கக்கூடியவர் யார்?
ஆ யாருங்க?
தந்தையார் இறந்து விட்டார்.
ஆமா.
யாருகிட்ட போய் குறை இருந்த?
யார்? அம்மாட்ட தான் போனோம்.
அம்மா என்ன இருக்குது அம்மா கிட்ட?
ஆ ஓ யார்டா?
டேய், யாருகிட்ட போனா? என் பெரும்பா விலகி வரக்கூடிய திருநாட்டு மனிதத்தில் சென்றேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
சென்று தந்தையே, பெரியப்பா, நாங்க தனிமையில் இருந்தோம், எங்க இருந்து விட்டோம்.
இருந்து விட்டோம், வந்து விட்டது, காட்டுங்கள்.
தனக்கென்று ஒரு குடும்பம் வந்து விட்டது. எங்களுக்கு ஒரு நகரை காட்டு, நாங்கள் வாழ்ந்து கொள்கிறோம் என்றார்.
ஆமா.
அடே தர்மா, என் மகனுக்கு உனக்கும் ஆகாது.
ஆ ஆவாது.
என்ன ஆகாது?
எனக்கு உன் மௌனுக்கு எனக்கு ஆவாது.
ஆகாது.
ஆ ஆ
அதனால் இந்த அஸ்தினாபுரத்தில் உங்களுக்கு தேவையில்லை.
ஆமா.
என் தம்பி மக்கள் நல்லா இருக்க வேண்டும்.
ஆமா.
ஆனா இன்ன வரைக்கும் திருநாட்டு மகாராஜன் ஐவராஜாக்களை கொடுமை செய்யக்கூடாது எண்ணம் தான்.
ஆமா.
என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன வயசு பிள்ளைக்கு ஏன் நம்ம நாராயண பிள்ளை மகன் இருக்கிறான் பாரு, இவரை நாட்டாரா வச்சுட்டா ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன் என்ன சொல்லுவாங்க கேள, இவர் தலைவர், தலைவர் சொன்னா சரிதாங்க, எதிர்த்து பேசுனா இதெல்லாம் மாட்ட விட்டுருவோன்னு பயம்.
ஆ ஆ ஆமா. ஆ என்ன சொல்லுவாங்க? ஆ ஆ ஆமா, பயம்.
என்ன பயம்? இப்படி பயம் வந்துருமா?
ஆமா.
அப்படி துரியோதனுக்கு யாவற்றமான பேர்களும் குரு பெரியோர்களும் நாட்டுக்கு சரிபாதி உடவையாச்சே, ஐவராஜாக்களுக்கு பாகம் கொடுக்க வேண்டுமே.
ஆ பேர்களும் ஆ ஆமா. ஆமா.
துரியோதனை எதிர்த்து பேசுவதற்கு முடியவில்லை.
முடியவில்லை.
எல்லாம் பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்க.
வாய் முட்டு உக்காந்துக்கிறாங்க.
உடனே
ஆமா.
பார்த்தா இங்க வானா யயாதி மகாராஜன் ஆண்ட நாடு, அது இப்ப தர்மத்தில் அனுபவம் இல்லாமல் ஈச்சங்காடாக இருக்கிறது.
ஆ ஆ நாடு ஈச்சங்காடு.
அதுல போய் சமப்படுத்தி ஒரு அஞ்சு வீடு கட்டிட்டு இருங்கடா போங்கடான்னாரு.
ஆ ஆ
நல்ல உள்ளத்தோடு சொன்னார். அப்பேற்பட்ட வார்த்தைக்கிணங்க அங்கு சென்றோம்.
ஆ ஆ
மாமனாகிய கோபாலக்கண்ணன் அருளினாலும் தேவசிப்பி என்று சொல்லக்கூடிய மயனுடைய அருளாலும் இந்திரனுடைய உதவியினாலும் இந்திர பிரசப்தி என்று ஏற்படுத்தி எண்பத்தி நாலாயிரம் வீதி அல்லவோ, எண்பத்தி நாலாயிரம் வீதி விற்பனம் செய்து புதுமனை புகழ்விழா செய்தோம்.
அருளினாலும் அருளாலும் உதவினாலும் ஆ வீதி எண்பத்தி நாலாயிரம் வீதி ஆ ஆ
பங்காளி அழைக்கணும் என்று அழைத்தோம்.
ஆ
அழைத்த விதத்திலே பாஞ்சாலி வாய்த்தவரை சொன்ன வார்த்தையை கேட்டு வஞ்சகமாக அல்லவா பூணூல் கல்யாணம் ஏற்படுத்தி சூது பகடையாடி நாடு ராஜ்யங்களை பிரித்து உப்புச்சட்டு வரவோடு அண்ணா கயிறு முதல் அழைத்துக் கொண்டு ஒரு ஜெயில ஒருத்தனை போட்டா எப்படி போடுவாங்க?
ஆ ஆ ஆ பழித்து. ஆமா. எப்படி போடுவாங்க?
எப்படா போடுவாங்க?
கம்மனா
எப்படி கம்முனா போடுவாங்க? அவன் கட்டி ஏன் இப்படி வா, நீ ஜெயில உள்ள இருந்தது இல்ல, உண்மையில இருந்தது இல்ல, பித்து தோலை முடிச்சிருவான்.
நாங்க போயிருந்தா தானே தெரியும். நாங்க போயிருந்தா தானே தெரியும். இல்லைங்க, அதெல்லாம் இல்லை.
ஏழு வயசுல போய் சென்ட்ரல் ஜெயில பார்த்து வந்தேன் போண்டாடி.
போனாங்க.
அப்பேற்பட்ட வார்த்தை கிடங்க ஜெயில போடவன ஆடையாபரண மணிமணிகள் முடிமணிகள் எல்லாம் பறித்துக் கொண்டு அண்ணா கயிறு முதல் அழைத்துக் கொண்டு உப்பு சட்டி வர ஓடு முதல் ஒரு ஓட்ட கூட கையில கொடுக்கல.
ஆ ஒண்ணு இருக்காது. ஆமா. ஆ ஆ ஆ எப்படிங்க?
அவன் கட்டளை எப்படி? அடுப்பு மூட்டி சமைக்க கூடாது.
கூடாது, அடுப்பு மூடி சமைக்க கூடாது.
ஆமா, வாய் தலைக்காணி வைத்து உறங்கக்கூடாது, கூரை கட்டி குடியிருக்க கூடாது, கூரை கட்டி குடியிருக்க கூடாது, வீடு கட்டி இல்ல கூரை கட்டி குடியிருக்க கூடாது அப்படி என்று கட்டளையிட்டார்.
ஆ தலைகாணி வாய் போட்டு படுக்கக்கூடாது. வீடு கட்டி கூடு கொடுக்கூடாது. ஆமா. குடியிருக்கக்கூடாது. ஆ ஆ துரியோதனா
ஜெய் சகுனி மருமகனே துரியோதனா, உனக்காக பனிரெண்டு மாதம்
பன்னிரெண்டு மாதம்
பனிரெண்டு வருடம்.
பனிரெண்டு வருடம், எனக்காக பனிரெண்டு மாதம் ஓராண்டு அச்சாத மாசம் என்று சொல்லக்கூடிய அச்சாத மாசத்திலேயே ஐவராஜாக்களும் யார் என்று தெரியாமல் ஒரு வருடம் வாழ்ந்து விட்டார்.
வருடம் ஆ பன்னிரெண்டு மாதம் சொல்லக்கூடிய ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நாட்டை திருடலாம். அப்படி ஐவராஜாக்கள் இங்கு நாட்டிலே தங்கியிருக்கின்றார்.
ஆ
இவர்தான் ஐவராஜாக்களை கண்டுபிடித்தார்.
ஆ மீண்டும் பன்னிரெண்டு.
மீண்டும் பனிரெண்டு ஓட்டுவோம் அப்படி என்று கட்டளையிட்டார்.
ஆ ஆ
அந்த வார்த்தை கிணங்க முதல்வனமாக சூரியவனத்திலே வந்தோம்.
வந்தேன் சூரியவனம்.
அச்சுதமுடைய நீரோ சூரிய முதல் வனத்திலேயே
ஆ ஆ
ஒரு ஈயானது ஒரு கூயிலையோ ஒரு எண்ணெயிலே விழுந்தா எப்படி இருக்கும்?
ஆ அது எப்படி இருக்கும்?
எழுந்து பறக்க முடியுமா?
முடியாதுங்க, முடியாது.
சீவிக்க முடியுமா? சீவிக்க முடியாமல் அல்லவோ முதல் வனமாகிய சூரிய வனத்திலே வந்து நின்றோம்.
ஆ ஆ ஆ
கதிரோன் என்று சொல்லக்கூடிய தினக்கடவுளா விளங்கி வரக்கூடிய கதிர்மகனாகிய சூரிய பகவான் வந்தார்.
ஆமா. ஆ ஆ
எங்களை எடுத்து அச்சை பாத்திரத்தை பாஞ்சாலி கையிலே கொடுத்து, வாருங்கள் ஐவராஜாக்களே, யாதொன்றுக்கு மஞ்ச வேண்டாம்.
கொடுத்து, ஆமா, ஆ
காலையிலே எழுந்து காலகடனை முடித்து நேம நிஷ்டைகளை கலைத்து சிறப்பான முறை நீராடி தூபதீப நைவேத்தியம் முடித்தார்.
ஆ கலைத்து, ஆமா, ஆ
நினைக்க நினைக்க ஆயிரம் பறவை
இலக்கண்ணுக்கு அன்னம் கொடுக்கலாம்.
சூரிய பகவான் அச்சை பாத்திரத்தை பெற்று முதல் வன சூரிய வனத்திலே இருந்து இப்ப வந்திருக்கக்கூடியது ஆறாவது வனம் காமதேனு பருவத்திலே வந்து தங்கியிருக்கின்றோம்.
பெற்று ஆ தங்கியிருக்கிறோம்.
எங்க இருக்கிறோம்?
ஆறாவது வனம்.
ஆறாவது வனத்திலேயே சூரிய வனத்திலே இருந்து முதல் முதலாக வேதவியாசத்துக்கு விஷயம் செய்தார்.
ஆ ஆ ஆ ஆமா.
அவர் செய்தவுடனே, ஏ பாண்டவர்களே, ஒரு சமயம் பனிரெண்டு முடித்து ஓராண்டு அஞ்சாவது மாசம் கழித்து மறுபடியும் நாட்டை கேட்டால் துரியன் கொடுப்பான் கொடுக்க மாட்டான்னு தெரியாது.
ஆ பாண்டவர்களே, ஆ ஆ ஆ தெரியாது.
உங்களிடத்திலே பணபலம் இல்லை, படபலம் இல்லை, ஏதும் இல்லாத ஐவர்கள்.
ஆமா. இல்லை. ஆமா.
அதனால் இதில் ஐவராஜாக்கள் ஒருவர் சென்று சிவனை கோரி தவம் செய்து பால்சோதனைகளையும் சிலமுக பாலும் பெற்று வந்தார்.
ஆ சென்று ஆ வந்தால் ஆ ஏற்படுத்தி ஆ
நாளை ஒரு சமயம் பாரத முத்தம் ஏற்படுத்தி யுத்த களம் வந்த போதிலும் சரியே, அன்று இது உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படி என்று அல்லவோ வேதவியாசர் சொன்னார்.
இருக்கும் சொன்னார்.
அந்த வேர்த்தியை சிரமையர் கொன்று நான் எப்படி போகின்றேன்?
ஆ எப்படி?
ஐவராஜாக்கள் யாரு போனான்னு தர்மர் கேட்டார்.
ஆ ஆ பெறலாம்.
நீ போகலாம், பெறலாம், வர வழியில் யாருனாலும் யாசகனை கேட்டா கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ஐயான்னு கை நீட்டினா கொடுத்துட்டு வந்துருவேன்.
வீமன் செல்லலாம், சிவபட்சன் கொஞ்ச நேரம் தவம் செய்வான்.
ஆ ஆமா. ஆ ஆ
வரவில்லை என்றால் அவன் கையில் இருக்கக்கூடிய இருப்பு கதையால் கைலாய மலையை பொடிபடி ஆக்கி விடுவான்.
ஆ பொடிபடி ஆக்கி விடுவார்.
நகுல சகாதேவன் சின்ன பிள்ளைங்க, அவரால் முடியாது.
ஆமா. முடியாது.
இதற்கு தகுதியான அர்ஜுனன் என்று தெரிவித்தார்.
ஆமா.
எப்படி செல்ல வேண்டும் என்று அன்னவரசு கேட்க ஆடை ஆபரணங்களை கலைத்து காவி உடை அணிந்து கழுத்திலே உத்திராட்சம் அணிந்து திரேகத்து திருநீரை அணிந்து அரகரா சிவா என்று அனுதினம் மறவாமல் என்று சிவனியே சிவனியே என்று சிந்தையில் மறவாமல் என்று சென்றதே உண்டானால் கண்டிப்பாக பாஸ்வதிகளை பெறலாம் என்று சொன்னார்.
எப்படி? ஆ களைத்து அணிந்து அணிந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதற்காக வேண்டி நான் எப்படி போகின்றேன்?
ஆ எப்படி?
அவர் திங்கள் தான் குலத்தோன் பார்த்தனி. அவர் திங்கள் தான் அந்த மங்கை பாகமும் அந்த மங்கை பாகமும் அந்த மகாதேவன் தன்னை காண, அந்த மகாதேவன் தன்னை காண தங்கராசி தனஞ்சய நடந்தே. அந்த கங்கையை தரித்த ஈசன் கோரிய அப்படி மண்ணாசை பொன்னாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய
ஆ சொல்லக்கூடிய
ஐந்து விதமான ஆசைகளை அறவே வெறுத்து நான் எப்படி போகின்றேன்?
வெறுத்து எப்படி?
அஸ்தினாபுரத்தை விட்டு யார் யாரை விட்டு போறேன் தெரியுமா?
ஆ யாராருங்க? யாராரா யாராருங்க?
யார் யாரை விட்டு போறேன் ஏதாவது உனக்கு தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்?
ஏதாவது தெரிஞ்சவன் சொல்ல.
நீ சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ஏய், தெரிவிக்கிற வந்துரு.
ஓ ஆ நான் சொல்லிட்டேன் உனக்கு.
நான் ஒன்றே மனது ஒரு மனதாய் உறுதி கொண்டேன், திருப்புடன் உறுதி கொண்டேன். நான் ஒன்றே மனது ஒரு மனதாய் உறுதி கொண்டேன், நானும் உறுதி கொண்டேன். அந்த திங்கள கையில நானும் தன்னை தேடினேன். அந்த மன்மது தன் மனதில் எண்ணியே, அந்த மன்மது தன் மனதில் எண்ணியே, அந்த மகாதேவன் தன்னை காண ஓடி வருகிறேன். அந்த மகாதேவன் தன்னை காண ஓடி வருகிறேன்.
அப்படி ஒரு மனதாக யாரார விட்டு போறோம் என்று நினையாமல் படிக்கு இந்த பொறுமையே பூஷணமாக கொண்ட அரும அண்ணனாகிய தர்மநந்தனை விட்டு போகும்போது என் மனமானது எப்படி இருந்தது தெரியுமா?
ஆமா ஆ ஆ ஆ எப்படிங்க?
மனமானது கலங்கி, உள்ளமானது நடுங்கி, உருவமானது சுருங்கி, குறைபாடு நிலையில்லாமல் படிக்கு நாம் மந்த விதியை மனதிலே நின்று நாம் ஏற்கனவே நாட்டை ஆண்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அரசனாக இருந்தவரை ஆண்டியாக்கினார், ஆண்டியாக இருந்தவரை சன்னியாசி ஆக்கி அனுப்பிவிட்டாரு.
ஆ ஆமா.
அப்படி என்று மனதிலே நொந்து எப்படி இருந்தாலும் அரணை கோரி தபம் செய்து பாசதகனையும் பிரமுகவாலும் பெற்று வர வேண்டும் என்று ஒரு மனதாக கைலாய மலைக்கு எப்படி போறேன்?
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயா என்று உத்திராட்ட கருணை வாழ்க தாரணியில் பேர் பெற்ற என் தவத்துக்கு இறங்கி வந்தேன். பானு போல் விளங்கும் அந்த பாஸ்பதா கணையும் பெற திதிநாகரனே ஒன்னம் திருவடி போற்றி செய்தேன். அப்படி அரணை கோரி அரிதாக தபம் செய்து ஒரு கால் மேல் நின்று அரணிய அரணிய என்றல்லவோ அரணிடத்திலே பாஸ்வத கணையும் சமூகமாலும் பெற்று ஐவராஜாக்களோடு சேர்ந்து இப்ப வந்திருக்கக்கூடிய வனமோ எந்த வனம்?
ஆ நின்று ஆ பெற்று ஆ ஆ என்ன வந்த வனங்க?
நந்தவனம் இல்லடா, ஆறாவது வனம் சைத்திய வனம் என்று சொல்ல கைத்திய குலத்திலேயே காமதேனு பருவத்திலே வந்திருக்கின்றோம்.
எந்த வனம்? ஆறாவது வனம் ஆ ஆமா.
அண்ணனாகிய தர்மநந்தன் இருக்கின்றார், என்னவென்று தெரியவில்லை.
ஆ ஆ ஆ
இருந்து என் குருகுலை நான் தழுவி விட்டேன். என் குந்தியம்மன் தாயாகி விட்டேன். நீங்களும் கொஞ்ச நாள் மறந்துட்டீங்க. அந்த பொறுமையும் அம்முடையோ பொறுமையும் அயுடையோ அருமை
ஆ
அந்த
உங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டோ எடு. உங்க ரெண்டு பேர்த்த ஒரு போட்டோ.
இதோ ஏதோ காரணமாக அண்ணன் இருக்கின்றார்.